பிரம்மாண்டமான அந்த சந்தையில் ஒரு கௌதாரி வியாபாரி இருந்தார். அழகழகான கௌதாரிகள், கண்ணை கவரும் கௌதாரிகள், மிக பிரம்மாண்டமான கௌதாரிகள். எல்லா கௌதாரிகளையும் ஒரு கூடையில் அடைத்துக் கொண்டு ஜோடி முன்னூறு ரூபாய், ஜோடி முன்னூறு ரூபாய், ஜோடி முன்னூறு ரூபாய் என்று விற்பனை செய்தார். வருகின்றோர் போகின்றோர் எல்லோரும் ஒவ்வொரு ஜோடியை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். சிலர் கூட்டியும் குறைத்தும் பேசியும் சிரித்தும் ஒவ்வொருவரும் தனக்கு தகுந்த கௌதாரிகளை பல ஜோடிகளை ஒரு ஜோடிகளை வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக சென்றார்கள். ஒரு விசித்திரமான மனிதன் வந்தான். வந்து கேட்டான், இந்த கூடையில் இருக்கக்கூடிய கௌதாரிகள் எல்லாம் அழகாக இருக்கின்றது, ஒரே ஒரு கௌதாரி மட்டும் தனி கூண்டில் இருக்கின்றதே, எனக்கு அந்த கௌதாரி வேணும் என்று கேட்டான். அவர் சொன்னார், இது ஜோடி ரெண்டு கௌதாரியே முன்னூறு ரூபாய் தான், அது ஒரே ஒரு கௌதாரி தான் முப்பதாயிரம் ரூபாய் என்றார். அதற்கு மட்டும் ஏன் அவ்வளவு விலை? இவ்வளவு விலை சொல்றீங்களே, முப்பதாயிரம்னா என்ன ஆச்சு? கௌதாரிக்கு என்ன படையப்பா மாளிகையா கட்ட போறோம்? அதற்கு தனி சிறப்பு பெற்றது. அதற்கு தேவையானவற்றை உணவிலிருந்து வசதியிலிருந்து எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன். அது எனக்கு என்ன செய்யும் தெரியுமா? அது ஒரு அழகான தன்னுடைய குரல் எழுப்பும். அந்த குரலை கேட்டு பலவிதமான கௌதாரிகள் எல்லாம் ஓடி வருவார்கள், தேடி வருவார்கள், ஆர்ப்பரித்து வருவார்கள். காடு, கரை, மலை, தெரு எல்லா பக்கமும் அலை முழங்கும் கடல்கள் கொந்தளிப்பது போல கொந்தளித்து வருவார்கள். என்ன ஆகும்? வருகின்ற இடத்தில் நான் வலை விரித்திருப்பேன். எல்லா கௌதாரிகளும் அந்த வலையில் விழுவார்கள். அப்படியே நான் மூட்டை கட்டி கொண்டு கூடையில் போட்டு விற்பனை வந்து விடுவேன். அது எனக்கு தன்னுடைய கௌதாரிகளை அழைத்து உதவி செய்கின்றதால் அதை நான் கொடுக்க மாட்டேன். அப்படி வேண்டுமானால் முப்பதாயிரம் ரூபாய் வேண்டும். இவர் ஒன்றுமே சொல்லவில்லை. பணத்தை எடுத்தார், முப்பதாயிரம் ரூபாயை கொடுத்தார். அப்படியே வாங்கினார். சந்தை மக்களே ஆச்சரியப்பட்டார்கள்.
ஒரு கௌதாரி அவர் வசப்படுத்தி வைத்திருக்கிறார், அதை முப்பதாயிரம் கொடுத்து வாங்குகின்றாரே என்று கேட்கிறார்கள். எல்லோரும் பார்க்கின்ற அளவிற்கு கழுத்தை முறித்து நசுக்கி ஏழு துண்டாக பிரித்து ஏழு பக்கமும் தூக்கி எறிந்தார். வியாபாரி உள்பட அனைவரும் வியப்பின் பார்வைக்கு சென்று கேட்டபொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு ஆள் கூட்டி கொடுக்கக்கூடிய இந்த கௌதாரி ஒரு இன துரோகி. தன்னுடைய இனத்தையே குரல் கொடுத்து அழைத்து இப்படி பழிவாங்க செய்து விடுகின்றது. இது கௌதாரி இனத்திற்கே ஆகுமானதல்ல. வலை விரித்தால் அதில் சிறு பொருட்கள் தானியங்கள் போட்டால் பறவைகள் மாட்டும், அதை ஹலாலாக்குவது இயற்கை நியதி. ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்வது மகாபெரும் பாதகம். அதனால் கழுத்தை நெறித்து கசக்கி பிழிந்து தூக்கி எறிந்து விட்டேன். அது கௌதாரிகளின் இனத்திற்கு மட்டுமல்ல, மனித இனத்திலும் கூட்டி கொடுத்து தன்னுடைய வசதி வாய்ப்பை காட்டி கொடுத்து தன்னுடைய பவரை உயர்த்துகின்ற கௌதாரிகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். கழுத்தை நெரிக்கும் ஆசாமிகள் என்று வரப்போகின்றார்களோ? நன்றி.